வணக்கம். வாக்கியம் அமை. நீ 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 அப்படின்னா என்ன? நீ என்ன சாப்பிட்டாய்? நீ என்ன சாப்பிட்ட கேக்குறோம்ல, நீ என்ன சாப்பிட்ட? நீ ஏ இன் ந என் என்ன சாப்பிட்டாய்? சா இப் பி it தா இ என்ன சாப்பிட்டாய்? நீ என்ன சாப்பிட்டாய்? நீ அடுத்தது நீ என்ன படிக்கிறாய்? நீ என்ன படிக்கிற? இப்போ இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் படிக்கிறாங்க, சரியா? இவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. இவ கேக்குறா, நீ என்ன படிக்கிற? தெரியுதா படம்? சரியா? ஓ, இவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. அப்ப இவ கேக்குறா, நீ என்ன படிக்கிற அப்படின்னு கேக்குறா. நீ ஏ இன் ந என்ன படிக்கிறாய்? பா டி இக் கி ரா இ என் நீ என்ன படிக்கிறாய்? சரியா? அப்ப நீ அப்படின்னா வாக்கியம் எது தெரியணும். Thank you.